முத்தமிழ் பயிற்சி மையம் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய வகுப்பு தமிழ். முத்தமிழ் அப்படின்னு பெயர் வச்சுட்டு தமிழ் எடுக்காம இருந்தா எப்படிங்க? ஸோ தமிழ் எடுப்போம். தமிழ்ல முதன்மையாக நாம எடுக்கக்கூடிய பகுதி அப்படின்னா இலக்கணம். இலக்கணத்துல என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு அப்படின்னா எழுத்து, சொல், பொருள், யாப்பணி ஏன்னா 5 வகையான இலக்கணங்கள் இருக்கு. ஒவ்வொரு இலக்கணத்தை பத்தியும் நம்ம எழுத்து இலக்கணம் என்னன்னா என்ன, சொல் இலக்கணம் அப்படின்னா என்ன, பொருள் இலக்கணம் அப்படின்னா என்ன, யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம் எல்லாமே பார்க்க போறோம். இந்த பகுதி வந்து இலக்கண பகுதிகள் வந்து நமக்கு குரூப் 2 ப்ரீமியம்ஸ்லையும் மெயின்ஸ்லையும் ரெண்டுத்துலையுமே இருக்கு. குறைஞ்சபட்சம் நமக்கு அப்படின்னா ப்ரீமியம்ஸ்ல ஒரு 30 3ல் 1 பங்கு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அதே போல மெயின்ஸ்ல என்னது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால இந்த பகுதி ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஸோ இதை நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப எளிமையா இருக்கும். இதெல்லாம் நம்ம படிச்சு தான் மறுபடியும் ஒரு முறை என்ன பண்ணோம் அப்படின்னா ரிவிஷன் கொடுக்கறதா நினைச்சுப்போம். ஏன்னா நம்ம சின்ன பிள்ளையிலிருந்து இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம், சரிங்களா? முதல்ல இலக்கணம் அப்படின்னா என்ன அப்படின்னா இலக்கு, இதை எப்படி பிரிச்சுக்கலாம்? இலக்கு, சரியா, கூட்டல் அணம் அப்படின்னு பிரிச்சுக்கலாம். சரியா? இலக்கு கூட்டல் அணம் அப்படின்னு பிரிச்சுக்கலாம். இலக்கு அப்படின்னு சொன்னா குறிக்கோள் அப்படின்னு சொல்றோம். இலக்கு அப்படின்னா என்னது? குறிக்கோள், குறிக்கோள். அணம் அப்படின்னா அழகு, சரியா? அழகு அப்படின்னா அணம் அப்படின்னா என்னது? அழகு. ஒரு நம்மளுடைய தமிழ் மொழியை பேசுவதற்கும் எழுவதற்கும் துணை புரியுது அப்படின்னா, பிழையின்றி பேசுவதற்கும் எழுவதற்கும் துணை புரிவது என்னது? இலக்கணம். ஸோ அதாவது ஒரு குறிக்கோளை அடைவதற்கு அழகு சேர்க்கக்கூடியதுதான் என்ன அப்படின்னாக்கா இது என்னது? ஸோ இலக்கணம் அப்படின்னு சொல்றோம். அந்த வகையில் அப்படின்னா முதன்மையாக பார்க்கக்கூடியது அப்படின்னா எழுத்து. எழுத்துல நமக்கு தமிழ் மொழிகள் எத்தனை இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. 240 எழுத்துக்கள் இருக்கு. தமிழ் மொழியில எழுத்துக்கள் எத்தனை இருக்கு? 247 எழுத்துக்கள் என்னது இருக்குது. உலகிலேயே அதிகமான எழுத்துக்களை கொண்ட மொழி தான் என்ன அப்படின்னா தமிழ். உலகிலேயே அதிகமான எழுத்துக்களை கொண்ட மொழி தான் என்னது? தமிழ். இந்த தமிழ் மொழி பல்வேறு மொழிகளுக்கு ஆதாரமாக இருக்கிறது. ஸோ பல்வேறு மொழிகளுக்கு என்னது ஆதாரமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட தமிழை படிப்பதில் நாம் மிகவும் பெருமை கொள்ள வேண்டும். அதுல என்னென்னலாம் வேறுபாடுகள் இருக்கு அப்படின்றது எல்லாமே நம்ம என்ன பண்ணுவோம், தெரிஞ்சுக்கணும். தமிழராகிய நாம் வந்து இந்த தமிழை பற்றி தெரிந்தது என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம தேர்வு நோக்கில் மட்டும் இல்லாம ஒரு தமிழரா நாம என்ன பண்ணணும் அப்படின்னா தமிழ் மீது அதீத அதீத பற்று கொண்டிருக்கணும். உண்மையிலே சொல்ல போனோம் அப்படின்னா TNPSC தான் இன்று தமிழ் படிப்போருடைய எண்ணிக்கை என்னது அதிகமாக இருக்கிறது. தமிழ் மீது அதீத பற்று ஏற்பதற்கான உண்மையிலே TNPSC தான். அதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இல்லையெனில் நம்ம தமிழவே என்ன பண்ணிட்டு போவோம், அதை தாண்டி தேர்வு தவிர வேற எதுவும் இல்லாம என்ன பண்ணுவோம், அடுத்து வேற படிக்க ஆரம்பிச்சிருப்போம். ஆனா TNPSC ஒரே ஒரு காரணத்துல தமிழை என்னது ஆழ்ந்து படிப்பதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. அதை நம்ம என்னது சரியா பயன்படுத்திக்கலாம். வேலை வாய்ப்புக்கு மட்டும் இல்லாம தமிழ் மீது ஒரு ஆர்வத்தை தூண்டுறது என்னது இந்த போட்டித் தேர்வு தான். ஸோ அந்த வகையில முதன்மையா பார்க்கறது என்ன அப்படின்னா எழுத்து. அடுத்து எழுத்துல மொத்தம் 247 எழுத்துக்கள் தமிழ் எழுத்துக்கள் இருக்கு அப்படின்னு சொன்னோம். ஸோ அதுல என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்ப்போம். உயிர் எழுத்துக்கள் 12, மெய் எழுத்துக்கள் 18. இந்த ரெண்டு எழுத்துக்களும் சேர்ந்துதான் முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். முதல் எழுத்துக்கள் மொத்தம் 30. அப்ப 12ஐயும் 18ஐயும் சேர்த்தா நமக்கு எவ்வளவு கிடைக்குது? 30 கிடைக்குது. முதல் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? 30. அதுல உயிர் எழுத்துக்கள் எத்தனை? 12. மெய் எழுத்துக்கள் 18. இந்த உயிரும் மெய்யும் சேர்ந்தா அப்படின்னா 216 எழுத்துக்கள். இந்த உயிரும் மெய்யும் சேர்ந்துச்சு அப்படின்னா மொத்தம் எத்தனை எழுத்துக்கள்? 216 எழுத்துக்கள். 216 எழுத்துக்கள். அடுத்து ஆயுதம் எழுத்து 1. ஸோ அதுதான் மொத்தம் சேர்த்தோம் அப்படின்னா 247. தமிழ் எவ்வளவு இனிமை பாருங்களேன். உயிர் வந்து 12, மெய் வந்து என்னது 18. அதாவது உயிரும் மெய்யும், அதாவது மெய்னா என்னது? உடல். அப்போ ஒரு உடலும் ஒரு உயிரும் சேர்ந்ததா அப்படின்னாக்கல முதன்மை அப்படின்னு சொல்றாங்க. அது காரணமாக தான் இது முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் என்ன அப்படின்னா எழுத்துக்களுடைய வகைப்பாடு. இதுல முதல் எழுத்துக்கள் அப்படின்னா 30. அதுதான் என்னன்னு சொல்லியிருந்தோம், உயிரும் மெய்யும் சேர்ந்தது. இந்த உயிர் எழுத்துக்கள் அப்படின்னா உயிர் குறியில் அப்படின்னு சொல்றோம், குறியில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? என்ன எழுத்துக்கள்? குறியில் எழுத்துக்கள் அப்படின்னா குறுகிய ஓசை உடைய எழுத்துக்களுக்கு குறியில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். ஸோ அப்படின்னா அ, இ, உ, ஏ, ஓ அப்படின்னா இந்த குறில் எழுத்துக்களுக்கு ஒரே மாத்திரை. எத்தனை மாத்திரை இருக்கு? ஒரு மாத்திரை. மாத்திரை அப்படின்னா என்ன அப்படின்னா கண் சிமிட்டும் நேரம் அல்லது கை நொடிக்கும் நேரம் அப்படின்னா என்ன சொல்றோம்? மாத்திரை அப்படின்னா அதாவது அதனுடைய அளவு, அது ஒழிக்கக்கூடிய அளவு தான் என்ன அப்படின்னா மாத்திரை அப்படின்னு சொல்றோம். அடுத்து உயிர் நெடில் அப்படின்னாக்கா அது 7 எழுத்துக்கள். உயிர் நெடில் எத்தனை எழுத்துக்கள்? 7 எழுத்துக்கள். உயிர் நெடில் எத்தனை? 7 எழுத்துக்கள். ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இந்த இத்தனை 7 எழுத்துக்களும் என்னது? உயிர் நெடில் எழுத்துக்கள்னு சொல்றோம். இதுக்கு இரு மாத்திரை. இதுக்கு என்னது? இரு மாத்திரை அளவு கொண்டது. ஸோ அடுத்து வந்து அப்படின்னா மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் எத்தனை? 18. உயிரெழுத்துக்களோட வகைப்பாடு நம்ம பார்த்திருந்தோம். அடுத்து என்னது? மெய் எழுத்து 18. இந்த 18 எழுத்துக்களையும் நம்ம 3 வகையா பிரிச்சு படிக்கிறோம். என்ன என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வல்லினம், மெல்லினம், இடையினம். வல்லினம், மெல்லினம், இடையினம். இது இல்லாம ஆயுத எழுத்து ஒண்ணு அது இருக்கு. சரியா? சோ இதை எளிமையா ஞாபகம் வச்சுக்கலாம். இதெல்லாம் நீங்க பள்ளி பருவத்துல படிச்சிருப்பீங்க. கசட தப்பற வல்லினம், நெங்கன நமன மெல்லினம், எரள வலல இடையினம் அப்படின்னு என்னது நம்ம படிச்சிருப்போம். ஸோ உங்களுக்கு இது ஒருவேளை இது தெரிஞ்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு என்னது மெய்யெழுத்துக்களுடைய வரிசை சொல்றது ரொம்ப என்னது ஈஸியா இருக்கும். சரிங்களா? அதான் ஒற்று எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஸோ அதுதான். இப்போ அப்படின்னா உங்களுக்கு ஒரு வேளை தெரியல அப்படின்னா என்ன பண்ணலாம்? கா ங ச ஞ ட ந த ந ப ம இப்படி வந்துட்டு மறுபடியும் இங்கிருந்து போயிடணும். யா ரா லா வா லா லா அடுத்து ரா நா அப்படின்னு வந்துடும். ஸோ 18 எழுத்துக்கள் இருந்து நமக்கு 6 ரா வந்துடும். சரி, இந்த வல்லினம் எழுத்துக்கள் எங்கிருந்து பிறக்குது அப்படின்னு அப்படின்னா வல்லின எழுத்துக்கள் மார்பில் இருந்து பிறக்கிறது. எங்கிருந்து பிறக்குது? மார்பில் இருந்து பிறக்கிறது. வல்லினம் எழுத்துக்கள் எங்கிருந்து பிறக்குது? மார்பிலிருந்து பிறக்கிறது. சரியா? மெல்லினம் எழுத்துக்கள் சரியா இங்க கழுத்தில் இருந்து பிறக்கிறது. சரியா? அடுத்து மெய் எழுத்துக்கள் எத்தனை? 18 இல்லையா? அது வல்லினம் எங்கிருந்து பிறக்குது அப்படின்னா மார்பில் இருந்து பிறக்கிறது. வல்லினம் எழுத்துக்கள் எங்கிருந்து பிறக்குது? மார்பில் இருந்து பிறக்கிறது. அடுத்து மெல்லினம் எங்கிருந்து பிறக்கிறது அப்படின்னா மூக்கில் இருந்து பிறக்கிறது. எங்கிருந்து பிறக்கு? மூக்கில் இருந்து என்னது பிறக்கிறது. அடுத்து இடைநிலை எழுத்துக்கள் கழுத்தில் இருந்து பிறக்கிறது. கழுத்து. சரியா? எங்கிருந்து பிறக்கிறது? கழுத்திலிருந்து பிறக்கிறது. ஆயுதம் எழுத்து, ஆயுத எழுத்து ஒன்று. சரியா? ஆயுத எழுத்து ஒன்று. அந்த ஆயுத எழுத்து தலையை இடமாக கொண்டு பிறக்கிறது. தலையிலிருந்து என்னது பிறக்கிறது. சரியா? அக் அப்படின்னு சொல்லும்போது என்னது? தலையிலிருந்து என்னது பிறக்கிறது. ஸோ இதெல்லாம் நீங்க புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புறோம். இதெல்லாம் நீங்க ஏற்கனவே படிச்சுதான் சும்மா ரீகால் கொடுக்குறோம். உங்களுக்கு பொருத்துகளை கேட்பாங்க. என்ன அப்படின்னா வல்லின எழுத்துக்கள் எங்கிருந்து பிறக்கிறது? மார்பிலிருந்து. மெல்லின எழுத்துக்கள் மூக்கிலிருந்து பிறக்கிறது. இடையின எழுத்துக்கள் கழுத்திலிருந்து பிறக்கிறது. ஆயுத எழுத்துக்கள் தலையை இடமாக கொண்டு பிறக்கிறது. இதை சார்ந்து இந்த முதல் எழுத்துக்களை சார்ந்து இயக்கக்கூடிய எழுத்துக்களுக்கு சார்பு எழுத்துக்கள் அப்படின்னு பேரு. இந்த முதல் எழுத்துக்களை மையமாக கொண்டு இயங்கக்கூடிய எழுத்துக்களுக்கு சார்பு எழுத்துக்கள் என்று பெயர். அந்த சார்பு எழுத்துக்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அடுத்து முதல் எழுத்துக்களை சார்ந்து இயங்கக்கூடிய எழுத்துக்களுக்கு சார்பு எழுத்துக்கள் அப்படின்னு பேரு. இந்த சார்பு எழுத்துக்கள் மொத்தம் 10 வகை இருக்கு. சார்பு எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்கு? 10 வகை இருக்கு. அது என்னன்னு பார்க்க போறோம். உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றிய லுகரம், குற்றிய லிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் என்ற 10 வகையான சார்பு எழுத்துக்கள் இருக்கு. இதை சார்ந்துதான் நம்ம இதை முழுவதையா படிக்க போறோம். பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து உயிர்மை. உயிர்மை உயிர்மை அப்படின்னா உயிர்குறில். உயிர்குறில் எத்தனை நம்ம படிச்சோம்? 5. அதோட 18 எழுத்துக்களும் சேரும் போது மொத்தம் உயிர்மை எழுத்துக்கள் 90 கிடைக்கும். உயிர்குறில் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை கிடைக்கும்? 90. சரிங்களா? அதாவது உயிரோடு அந்த உயிர் எழுத்துக்கள் இருக்கக்கூடிய குறில் எழுத்துக்கள் 5ஓடு மெய் எழுத்துக்கள் 18 சேரும் போது உயிர்குறில் வந்து நமக்கு எத்தனை கிடைக்கும்? 90 எழுத்துக்கள் கிடைக்கும். அப்ப உயிர்குறிகள் எப்படி சார் சேரும் அப்படின்னா அதுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னா இக் என்பது ஒற்றெழுத்து, அதான் அந்த கசட தப்பற நம்ம எளிமையை ஞாபகம் வச்சுதானே, அதுதான் ஒற்று எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். ஸோ இக் கூட்டல் ஆ. ஸோ இக் என்பது என்ன அப்படின்னா மெய் எழுத்து. சரியா? புள்ளி வச்சு எழுத்துக்கள் மெய் எழுத்து. இந்த இக்கோட என்ன செய்யுது? ஆ சேர்ந்த அப்படின்னாக்கல கா அப்படின்னு உருவாகுது. சரியா? இக்கோட என்னது? ஆ சேர்ந்தும் போது என்னது உருவாகுது? அதாவது மெய்யெழுத்தோடு, மெய்ன்னா புள்ளி வச்ச எழுத்து. சரியா? ஆ என்றால் என்னது? உயிர் எழுத்து. ஒரு மெய்யும் உயிரும் சேர்ந்து உயிர் குறிலாக, அதாவது உயிர்மெய் எழுத்தாக என்னது உருவாகுகிறது. அதான் உயிர் குறில் அப்படின்னு சொல்றோம். ஸோ இது மாதிரி இருக்கக்கூடிய எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்கு நமக்கு? 90 எழுத்துக்கள் இருக்கு. அதே போல உயிர்நெடி, நெடில், உயிர்நெடியில் எத்தனை எழுத்துக்கள்? 7 எழுத்துக்கள். இந்த 7 எழுத்துக்களோட 18 மெய் எழுத்துக்கள் சேருது. அப்படி 18 சேர்ந்துச்சு அப்படின்னா நமக்கு 126 எழுத்துக்கள் கிடைக்குது. 126 எழுத்துக்கள் கிடைக்குது. அப்போ ஒரு 90, அடுத்து ஒரு 126, இது ரெண்டையும் கூட்டினோம் அப்படின்னா நமக்கு 216 எழுத்துக்கள் என்ன கிடைக்குது? உயிர்மை எழுத்துக்கள் இருந்து 216 எழுத்துக்கள் கிடைக்குது. இதுக்கான எடுத்துக்காட்டு அப்ப பாருங்க. இக்கூட்டலா, ஒரு உயிரும் ஒரு மெய்யெழுத்தும் ஒரு உயிரெழுத்தும் சேரும் போது கா, இக்கூட்டல் ஆ கா என என்னது மாறுகிறது. இது போல நமக்கு எத்தனை எழுத்துக்கள் கிடைக்குது? உயிர் நெடில் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? 126 எழுத்துக்கள் கிடைக்குது. உயிர் நெடில் எழுத்துக்கள், உயிர்மை நெடில் எழுத்துக்கள், உயிர்மை நெடில் எழுத்துக்கள், அது உயிர்மை குறில் எழுத்துக்கள். இது போல மொத்தம் ரெண்டு சேர்ந்து அப்படின்னா நமக்கு எத்தனை? 216 எழுத்துக்கள் என்னது கிடைக்கிறது. ஸோ இது புரிஞ்சுட்டோம். அடுத்து ரெண்டாவதா இருக்கக்கூடியது என்னது? ஆயுதம். ரெண்டாவதா இருக்கக்கூடியது என்னது? ஆயுதம். ஆயுதம் எழுத்து அப்படின்னா என்ன அப்படின்னா 3 டாட் வச்ச மாதிரி இருக்கு இல்லையா, புள்ளி, 3 புள்ளிகளை கொண்டது. இதனால் இதற்கு முப்பார் புள்ளி அப்படின்னு பேரு. முப்பார் புள்ளி, முப்பார் புள்ளி. அடுத்து தனிநிலை, தனிநிலை. சரியா? இது ஆயுதம், அந்த கேடயம் மாதிரி இருக்கா, அதனால என்னது? ஆயுத எழுத்து. முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அக்கேனம், அக்கேனம், அக்கேனம். சரியா? ஆயுத எழுத்து, முப்பார் புள்ளி, தனிநிலை, அக்கேனம், முப்பார் புள்ளி, இது போல முப்புள்ளி, இது போல பல்வேறு பெயர்களை கொண்டது என்ன அப்படின்னா ஆயுத எழுத்து. இதோடைய மாத்திரை அளவு அப்படின்னா அரை மாத்திரை, அரை மாத்திரை. இன்னும் முன்னாடி பார்த்தது என்னது? ஒரு மாத்திரை, இரண்டு மாத்திரை. சரியா? அதே போல மெய் எழுத்துக்கள் இக்கு அப்படின்றதெல்லாம் என்னது? அரை மாத்திரை எழுத்துக்கள். இதே போல ஆயுதம் என்னது? அரை மாத்திரை எழுத்துக்கள். ஸோ அப்போ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறோம். அடுத்து நாம போகக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிரிழபடை. அளபடை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்துட்டு ஒவ்வொன்றா பார்க்க போறோம் வாங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது அளபடை. அளபடையில ரெண்டு இருக்குங்க. ஒண்ணு உயிரிழபடை, ஒற்றளபடை. முதல்ல அளபடை அப்படின்னா என்ன அப்படின்னாக்கல, ஒரு செயல்ல ஓசை குறையும் போதோ அல்லது குறையாவிட்டாலும் இனிய ஓசைக்காக என்ன பண்ணணும் அப்படின்னா அளவெடுக்கிறது. சரிங்களா? அப்படி அளவு எடுத்துச்சு அப்படின்னா அதுதான் என்னது? அளவை நீட்டி ஒலித்தல் அப்படின்னு சொல்றோம். என்ன சொல்றோம்? நீட்டி ஒலித்தல் அப்படின்னு சொல்றோம். அதுதான் என்னது? அளபடை. உதாரணத்துக்கு அப்படின்னா பால் அப்படின்னு விற்கும் போது என்னது? பால் அப்படின்றது என்னது நமக்கு தெரியாது.
ஆமாவா இல்லையா? ஸோ இதுக்காக என்ன பண்ணுவோம் அப்படின்னா வேற ஒரு பொருள் என்னது, அதை நீட்டி ஒழிப்போம். சரியா? இதுதான் என்ன அப்படின்னா அளபடை, நீட்டி ஒழித்தல். என்ன சொல்றோம்? நீட்டி ஒழித்தல் அப்படின்னு சொல்றோம். அதுதான் என்னது? அளபடை. அந்த உயிர் முதல்ல இருக்கக்கூடிய உயிரளபடை. உயிரளபடையே மொத்தம் 3 இருக்குங்க. 3 என்னென்ன அப்படின்னா செயலிசை, இன்னிசை, சொல்லிசை. செயலிசை, இன்னிசை, சொல்லிசை. இப்போ இந்த செயலிசைன்றது எப்படி இருக்கும் அப்படின்னா இசையை நிறைவு செய்யும் பொருட்டு, சரியா? இசையை நிறைவு செய்யும் பொருட்டு வரக்கூடியதான் என்ன அப்படின்னாக்கல இது என்னது? செயலிசை அளபடை. சரியா? இது எப்படி இருக்கும் அப்படின்னா ஈரசை கொண்ட சீர்களா மட்டும்தான் இருக்கும். ஈரசை கொண்ட சீர்களா மட்டும்தான் என்னது இருக்கும். இறுதியில அர் அப்படின்னு முடியும். இறுதியில எப்படி முடியும்? அருன்னு முடியும். சார் இதெல்லாம் எனக்கு ஞாபகம் வச்சுக்க முடியாது. எது மட்டும் அப்படின்னா அர் வேணும்னா ஞாபகம் வச்சுக்கோங்க. அருன்னு முடிஞ்சா அது என்னது? செயலிசை. அருன்னு முடிஞ்சா என்னது? செயலிசை அப்படின்னு நாம ஞாபகம் வச்சுக்கலாம். எடுத்துக்காட்டு பாருங்க, உளார், படார், கெடார், விடார் அப்படின்னு அர் அப்படின்னு முடிஞ்சிச்சு அப்படின்னா அது என்னது? செயலுசை அளபடை அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? இது புரிஞ்சிருக்கு அப்படின்னு நம்புறோம். அடுத்து ரெண்டாவதா இருக்கக்கூடியது இன்னிசை. இனிய ஓசைக்காக மட்டுமே வரும். அதுல குறைஞ்சாலும் குறையினாலும் அதை பத்தி அது கண்டுகொள்ளாது. என்னது? இனிய ஓசைக்காக என்னது அது கொடுக்கும். அதுதான் என்ன அப்படின்னா சோ இன்னிசை அளபடை அப்படின்னு சொல்லுவோம். இது எப்படி இருக்கும்? மூவசை கொண்ட சீர்களா மட்டும்தான் வரும். மூவசை கொண்ட சீர்களா அது என்னது வரும். இப்ப இந்த இங்க ஈரசை சொன்னோம் இல்லையா, உளார் அப்படின்றது ஓரசை, அர் அப்படின்றது ஈரசை. அடுத்து அதே போல மூவசை அப்படின்னா கெடுப்பதும், சரியா? கெடுப்பதும், கெழுப்பதும் அப்படி இங்க என்னது மூவசை கொண்ட சீர்களா தான் என்ன பண்ணும் வரும். சரிங்களா? மூவசை கொண்ட சீர்களா என்ன பண்ணும் வரும். சோ இது அப்படின்னா கடைசியில் எப்படி முடியும்? உம் அப்படின்னு முடியும். கடைசியில் எப்படி முடியும்? உம் அப்படின்னு முடியும். சோ அதுதான் என்ன கெடுப்பதும் எடுப்பதும் தொடுப்பதும் அப்படி என்னது இனிய ஓசைக்காக என்னது கொடுக்கும். இதை நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம் உம் அப்படின்னு. சரியா? அந்த நீங்க பாடல் எல்லாம் கேட்கும் போது என்னது அந்த அம்மிங் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? இங்கிலீஷ்ல அம்மிங் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இங்க உம், அதை இனிய ஓசைக்காக என்னது வரக்கூடியது. அடுத்து சொல்லிசை அலைபடை அப்படின்னு சொல்றோம். ஒரு சொல் மற்றொரு சொல்லா பொருள்பட வர்றது. ஒரு சொல் வந்து இன்னொரு சொல்லா வர்றது என்ன அப்படின்னா சொல்லிசை. அந்த சொல் என்ற வார்த்தை இன்னொரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து பெயர் சொல் வந்து வினையச்ச பொருள்ல வரும். பெயர் சொல் வந்து எப்படி இருக்கும்? வினையச்ச பொருள்ல வரும். அப்படி வந்தா அப்படின்னா அது என்னது? சொல்லிசை அடைபடை அப்படின்றோம். கடைசியில இறுதியில ஈ அப்படின்னு முடியும். இறுதியில என்ன முடியும்? ஈ அப்படின்னு முடியும். ஸோ எடுத்துக்காட்டு அப்படின்னா குடித்தழியி, நசையி. சரியா? இது போல ஈ அப்படின்னு என்னது முடியும். சரிங்களா? சோ ஈன்னு முடிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம என்ன எடுத்துக்கலாம்? அது சொல்லிசை. சரியா? இது எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறது? நான் மறந்துடுவேன் அப்படின்னா ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். ஈ அடுத்து லீ, அப்படி ரேமிங்கா இ லி, அப்ப சொல்லிசை அப்படின்னு நினைச்சு. அடுத்து இன்னிசை, இன்னிசை. சரியா? நீ இன்னிசை, இசை அப்படின்றது என்னது? உம் அப்படின்றது என்னது? இன்னிசை அப்படின்னா உம் அப்படின்னு வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து செயலுசை அப்படின்னா, செயலுசை அப்படின்னா யூ ஆ, யூ ஆ அப்படின்னு அந்த வார்த்தையோட வச்சு நீங்க என்ன பண்ணணும்? ஆன்சர் பண்ணிக்கணும். அப்போ செயலுசை அப்படின்னா என்னன்னு வரும்? அர் அப்படின்னு வரும். இன்னிசை அப்படின்னா என்ன வரும்? உம், இன்னிசையா வரணும். அடுத்து சொல்லிசை அப்படின்னா என்னது? ஈ அப்படின்னு வரணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது ரெண்டு ஈரசை சீரா வரும். இது என்னது? மூவசை சீரா வரும். இது என்னது? பெயர்ச்சொல் வினையெச்ச பொருள் பட தரும். அவ்வளவுதாங்க. இது உங்களுக்கு ஒருவேளை இந்த வார்த்தைகள்லாம் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அப்படி அதை தாண்டி கேட்குறாங்க அப்படின்னா இதை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சு என்ன பண்ணலாம்? ஈஸியாக எழுதிடலாம். இப்போ நம்ம உயிரிழடை பார்த்துட்டோம். அடுத்து ஒற்றளபடை என்ன அப்படின்னு பார்ப்போம் வாங்க. அடுத்து ஒற்றளபடை பார்க்க போறோம். ஒற்றளபடையில் அப்படின்னாக்கல இந்த ஒற்றளபடை எப்படி இருக்குங்க அப்படின்னு அப்படின்னா செயலில் ஓசை குறையும் போது மெய்யெழுத்து அளவு எடுக்கும். சரியா? செயலில் ஓசை குறையும் போது என்ன பண்ணும்? மெய்யெழுத்து அளவு எடுக்கும். அப்படின்னா இப்போ இந்த மெய்யெழுத்துக்கள் எப்படி அளவு எடுக்கும்னா அந்தந்த எழுத்துக்களே அது பக்கத்துல வரும். அந்தந்த எழுத்துக்களை என்ன பண்ணும்? அதோட பக்கத்துல என்னது வர்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு வந்து அப்படின்னா இது ஒற்றளபடை. இது மாதிரி இருக்கக்கூடிய எழுத்துக்கள் எல்லாம் அப்படின்னு அப்படின்னா நெங்கன நமன இந்த எழுத்துக்கள் அளவு எடுக்கும். அப்ப எத்தனை இருக்கு? 6. அடுத்து இவ் இ இல் இவ் இதுல ஒரு 4 எழுத்துக்கள். அடுத்து ஆயுத எழுத்து 1. மொத்தம் வந்துன்னா 11 எழுத்துக்கள் ஒற்றளபடையிட வரும். இது ஏ கொஸ்டினை கேட்டிருந்தாங்க TNPSCல. ஒற்றளபடையில் எடுக்கக்கூடிய எழுத்துக்களோட எண்ணிக்கை என்னது? 11. ஒற்றளபடை எழுத்துக்கள் எத்தனை? 11. சரியா? சோ இது அடுத்து இது எப்படி இருக்கு அப்படின்னா ஒரு சொல்லோட இடையிலும் கடையில மட்டும்தான் வரும். சரியா? ஒரு சொல்லோட இடையிலும் கடையில தான் மட்டும், முதன்மையா வராது. அடுத்து குறிலை அடுத்து வரும். குறிலை அடுத்து என்னது வரும்? குறிலைக்கு அடுத்து என்னது வரும்? அடுத்து குறிலுக்கு இணையாகவும் வரும். குறிலுக்கு என்னது இணையாகவும் வரும். ஸோ எடுத்துக்காட்டு அப்படின்னு அப்படின்னா உதாரணத்துக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னா சங்கு, சங்கு. சரியா? அடுத்து எஃகு, எஃகு. சரியா? இது போல இடையில வரும். அடுத்து என்னது? கடையில வரும். சரிங்களா? அடுத்து குறிலை அடுத்தும் என்ன பண்ணும்? தனி குறிலை அடுத்து என்ன பண்ணும்? வரும். தனி குறிலை அடுத்து அப்படின்னா இலங்கு, இலங்கு, இலங்கு. அது போல என்னது? தனி குறிலை அடுத்து என்ன பண்ணும்? வரும். ஸோ குறிலுக்கு இணையாக, அதாவது குறிலுக்கு இணையாக என்ன பண்ணும்? அது வரும். ஸோ இந்த கான்செப்ட் எல்லாம் அதை பார்த்துச்சு அப்படின்னாக்கல இந்த அதன் அடிப்படையில் இருந்துச்சு அப்படின்னா அது என்னது? ஒற்றளபடை அப்படின்னு சொல்றோம். ஸோ அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறோம். இதுல மொத்தம் எத்தனை எழுத்துக்கு ஒற்றளபடையில்? 11 எழுத்துக்கள். சரியா? இதுல 6, இதுல 4, இதுல 1. ரொம்ப எளிமையா ஞாபகம் வச்சுக்கலாம். நெங்கன நமன.
அடுத்து இவ் இ இல் வா இல். சரியா? வாயில அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அது கடைசியில மட்டும் இல்லை, வாயில நெங்கன அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னது? வாயில அப்படின்னு, வாயில அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ. வாய் இ இல் இல் ரெண்டு இழு அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம். அடுத்து ஆயுத எழுத்து மட்டும் ஒண்ணு, மொத்தம் 11 எழுத்துக்கள். ஒருவேளை இதிலேயே பொருந்தாத, சரியா, குற்றிய ஒற்றுலை பதில வரக்கூடிய எழுத்துக்கள்ல பொருந்தாத எழுத்து எதுன்னு கூட கேட்கலாம். ஸோ சரியா படிச்சுக்கோங்க. சொல்லோட எங்க வரணும்? இடையிலும் கடையில மட்டும்தான் வரும். அடுத்து குற்றிய லுகரம் அப்படின்னா என்ன? அப்படின்னா குற்றிய லுகரம் அப்படின்னா குறுமை இயல் கூட்டல் உகரம் அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த குற்றிய லுகரத்தை எப்படி வச்சுக்கலாம்? குறுமை இயல் கூட்டல் உகரம், அதாவது குறுகிய ஓசை உடைய உகரம் அப்படின்னு. குறுகிய ஓசை உடைய உகரம் அப்படின்றதா என்ன அப்படின்னா குற்றிய லுகரம் அப்படின்னு சொல்றோம். சரியா? சரி, அடுத்து இது ஆக்சுவலா என்ன அப்படின்னா, ஸோ நான் சாதாரணமா எவ்வளவு ஒழிக்கணும் அப்படின்னா ஒரு மாத்திரை ஒழிக்கணும். சரியா? ஊ என்பது அதோட மாத்திரை அளவு என்னது? ஒண்ணு. ஆனா இப்படி சேர்ந்து ஒழிக்கும் போது அது என்னது? அரை மாத்திரையா ஒழிக்கும். சரியா? அப்படி அளவு எடுத்து ஒழிக்கும் போது என்னது? அரை மாத்திரையாக என்ன பண்ணும்? ஒழிக்கும். சரியா? சோ அந்த குறுகிடுச்சு அப்படின்னா இது எதை சார்ந்து இருங்க அப்படின்னா குசுடு துப்புரு. சரியா? குசுடு துப்புரு என்ற எழுத்துக்களை சார்ந்து என்ன பண்ணும்? இயங்கும். அப்படின்னா இதுல இந்த எழுத்துக்களை சார்ந்து இயங்கக்கூடிய எழுத்துக்கள் அப்படின்னா அந்த குற்றியலுகரம் அப்படின்னு மொத்தம் 6ங்க. இங்க 6 இருக்கா? குசுடு திருப்பூர் 6 இருக்கா? அதே போல அதோடைய வகைகளும் 6 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பாருங்க, நெடி தொடர் குற்றியலுகரம், ஆயுத தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம், வன் தொடர் குற்றியலுகரம், மென் தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம். ஒண்ணு இல்லைங்க, நெடிலடித்தை சார்ந்து வந்துச்சு அப்படின்னாக்கா அது நெடி தொடர். அதாவது நெடிலோடு சேர்ந்த இந்த கு, சூடு இது மாதிரி எல்லாம் வரும். காசு, சரியா, ஆடு, சரியா, இது போல இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னா இது நெடில் தொடர். ஆயுத தொடர், ஆயுதத்தை சார்ந்து வரக்கூடியது. சரிங்களா? எஃகு, சரியா, இது போல எழுத்துக்கள் எல்லாம் என்னது அப்படின்னா இது ஆயுத தொடர். உயிர் தொடர், உயிர் எழுத்தை சார்ந்து வரக்கூடிய எழுத்துக்கள். சரியா? சோ உயிர் எழுத்தை சார்ந்து வரக்கூடிய எழுத்துக்கள் இன்னும் டெப்தா பாக்குறதுனோட பார்ப்போம் ஒண்ணு. அடுத்து வல்லின எழுத்துக்களை சார்ந்து வரக்கூடிய எழுத்துக்கள், மெல்லின எழுத்துக்களை சார்ந்து வரக்கூடிய எழுத்துக்கள், இடையின, அதாவது இந்த எழுத்துக்களை சார்ந்து பக்கத்துல இந்த குசுடு துப்புரு இருக்குங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஞாபகம் வச்சு அப்படின்னா ஈஸியா என்ன பண்ணலாம், இது உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ வாங்க நம்ம அடுத்து பார்க்கலாம். அடுத்து இந்த குற்றிய லுகரம் வந்து 6 வகைன்னு சொன்னோம் இல்லையா, அது என்னன்னு கூட பார்த்துட்டு போயிடுவோம். பாருங்க, நெடில் தொடர் குற்றிய லுகரம் அப்படின்னு அப்படின்னா நெடிய எழுத்துக்களை சார்ந்து இதெல்லாம் வரும். குசுடு துப்புரு வருங்க, குசுடு துப்புரு. இந்த 6 எழுத்துக்கள் தான் திரும்ப திரும்ப வரும். எல்லா எழுத்துக்கு பின்னாடியும் என்னதான் இது வரும். ஸோ அப்போ குசுடு துப்புரு இதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? ஸோ குற்றிய லுகரம் வரும்போது குசுடு துப்புரு வந்துச்சு அப்படின்னா அது என்னது? குற்றிய லுகரம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இப்ப பாருங்க, நெடில் நா என்பது ஒரு நெடில், அதோட என்னது கூ சேர்ந்திருக்கு, அதனால இது நெடில் தொடர் குற்றிய லுகரம். அடுத்து கா என்பது ஒரு நெடில், நெடிலோட என்னது சு சேர்ந்திருக்கு. அடுத்து ஆ என்பது நெடில், நெடிலோட என்னது டூ சேர்ந்திருக்கு. ஸோ இந்த எழுத்துக்கள் வந்து அதுக்கு பேர் நெடில் தொடர் குற்றிய லுகரம் அப்படின்னு சொல்றோம். அடுத்து ஆயுத தொடர், ஆயுத எழுத்துக்கு பக்கம் இந்த குசுடுத்துப்புரில இருந்து அந்த 6 எழுத்துக்கள் ஏதான எழுத்துக்கள் வரணும். அப்படி வந்துச்சு அப்படின்னா இது ஆயுத தொடர் கூட்டத்தை விடும். அடுத்து உயிர் தொடர் அப்படின்னா உயிர் தொடர் அப்படின்னா இங்க எங்க சார் உயிர் எழுத்துக்கள் இல்லை அப்படின்னு நீங்க சொல்லலாம். இது எப்படி பிரிச்சுக்கலாம் அப்படின்னா அழகு அப்படின்னாக்கல இந்த இங்க இருக்கு இல்லையா, இதுக்கப்புறம் தானே குசுடு துப்புரு இருக்கு. இது எப்படி பிரிச்சுக்கலாம்? இல் கூட்டல் ஆ, இல் கூட்டல் ஆ தான் லா, இல் கூட்டல் ஆ தான் என்னது? லா. இந்த லாக்கு பக்கத்துல அப்படின்னா என்னது? இங்க ஆடுறது என்னது? உயிரெழுத்து தானே, அதுக்குள்ள மறைஞ்சிருக்கு. அது பக்கத்துல என்ன வந்துருச்சு? குசுடு துப்புரு. அது பண்பாடு. இப்கூட்டல் ஆ, இப்கூட்டல் என்னது? ஆ. அப்ப ஆ என்பது என்னது? உயிரெழுத்து தான். அப்பதான் பா அப்படின்னு ஆகுது. ஸோ அது என்னது? உயிர் தொடர் குற்றியலுகரம். அடுத்து வன்தொடர் அப்படின்னா வல்லின எழுத்துக்கள் நமக்கு தெரியும். சரியா? சரியா? கசட தப்பற அப்படின்னு வருது இல்லையா, அந்த எழுத்துக்களுக்கு எல்லாம் போல கசட தப்பற, அப்புறம் இக்கு இச்சு இட்டு இத்து இப்பு இரு, இந்த எழுத்துக்களுக்கு பின்னாடி குசுடு துப்புரு அப்படின்ற வார்த்தை வந்துச்சு அப்படின்னா அது வன் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்றோம். சரியா? அந்த எந்த எழுத்துக்கள் வரும்? இந்த 6 எழுத்துக்கள் தான் திரும்ப திரும்ப வருது. அந்த 6 எழுத்துக்கள் தான் அந்த எழுத்து எந்த எழுத்துக்கள் ஒரு பக்கத்துல வருதோ அதை நாம சொல்லிடுறோம், வன் தொடர் அப்படின்னு சொல்லிடுறோம். அடுத்து மென் தொடர் அப்படின்னா நெங்கன நமன. சரியா? நெங்கன நமன அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது இதுக்கு பக்கத்துல வந்துச்சு அப்படின்னா அதுக்கு பக்கத்துல என்னது? இந்த குசுடு துப்புரு வந்துச்சு அப்படின்னா அது என்னது? மெயின் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்றோம். அடுத்து இடைத்தொடர் அப்படின்னா எரல எரல வரல அப்படின்னு சொல்றோம் இல்லையா, எரல வரல அந்த எழுத்துக்களுக்கு அப்புறம் இந்த குசுடுத்துப்புற வந்துச்சு அப்படின்னா அது என்னது? இடைத்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்றோம். ஸோ உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறோம். ரொம்ப ரொம்ப எளிமை தான். ஸோ நீங்க பேசிக்லேருந்து படிக்கும்போது எளிமை, டேரெக்டாக வந்து இங்கே படிக்கும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். பேசிக்லேருந்து படிச்சிட்டீங்க அப்படின்னா என்னது ரொம்ப ரொம்ப என்னது எளிமையாக மாறிடும். ஸோ இந்த வகுப்பு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறோம். தொடர்ந்து முத்தமிழ் பயிற்சி மையத்தோடு எப்போதும் இணைந்திருங்கள். உங்களுக்கான வகுப்புகள் அடுத்து தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஸோ எப்போதும் எங்களோடு இணைந்திருங்கள். நன்றி.